எப்போ வேலைக்கு வரீங்க? என்ன டைம் ஆயிடுச்சு?
ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து கடை திறந்து இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களே, இத்தனை நாள் நான் தானே வந்து கடையை முன்னாடி திறந்தேன்.
அதிகமா பேசாதீங்க, தாங்க போய் தொடங்க.
என்னைய நெக்கலா பேசுற? ஒரு நாளைக்கு இந்த வாட்டர் டேங்க் ஆட்டிய போட்டுன்னு போயிடுறேன். இது
போடா போடா, வரேன் போடா.
ஏ தாத்தா, டேங்க் என்ன மடியிலேயே கட்டினுக்குறா?
அட ஏன்டா கேக்குற தக்காளி, முன்ன எனக்கு எந்த நோயும் கிடையாது. இப்ப என்ன சாப்பிட்டாலும் சுகர் வருது. சுகருக்கு மூச்சுக்கு 30 வாட்டி முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு வருது மூத்திரம். நான் பேயாத என்ன பண்றது?
தாத்தா, காலையில இருந்து அங்க வா இங்க வான்னு கூட்டுன்னு போய் நிக்கிறியா? இப்ப நம்ம எங்க போறோம்?
ஒரு இடத்துல வேலைக்கு கூப்பிட்டுக்கிறாங்கடா.
வேலைக்கு கூட்டுக்குனா வேலைக்காரனா கூட்டணும், நம்மளே கூப்பிடுறாங்க.
நமக்கு வேலை தெரியாதுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான தக்காளிய. இப்ப எப்படி சமாளிக்கிறது அவனை? சமாளிப்போம். டேய், நான் ரொம்ப வேலைக்காரன்டா, நல்லா வேலை செய்வேன். வா போலாம். தக்காளி அங்க வந்து இது அதெல்லாம் பேசக்கூடாது. இப்ப என்ன தாக்கி பேசணும் பாரு, அந்த மாதிரி அங்க வந்து தாக்கி பேசக்கூடாது.
இவர் பெரிய எம்ஜிஆர், இவருக்கு மரியாதை கொடுக்கணுமா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதா?
ஏ, அவன் வேன் டிரைவர், அத பாரு, கையில சாவிலாம் வச்சுருக்கிறான். ஏதோ ஸ்கூல் பஸ்ல இருந்து போவோம் போல.
இல்லடா, அவனை பார்த்தா கட்டைய மாதிரியா இருக்கிறான். ஏரியா கட்டா.
அந்த ஆத்தங்கரைய கேட்டு பாரு, மீன் புடிச்ச கதை அது சொல்லும். அந்த panamatta கேட்டு பாரு.
பெரிய நட்புக்காக சரத்குமார் விஜயகுமார் பாசத்துல அப்படியே பொழிறாங்க. பிளாஷ்பேக் விட நட, நீ சாங்க கட் பண்ணி வாங்க போலாம்.
எங்க போறீங்க?
நாங்க எங்க போறோம்? ஒரு கடைக்கு போலான்னு போய் இருக்கிறோம். வேலைக்கு கூப்பிட்டாங்க.
இவனை ஏதோ வேலைக்கு கூட்டாங்களா? இவன் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற வேலைக்கு கூட்டுறான்னு சொல்றாங்க. என்னவோன்னு தெரியல.
ஏய், ஒன்னே போய் வேலைக்கு கொடுக்குறான், அவன் எம்மா மாதிரி முட்டாளா இருப்பான்.
தாம்பா சொல்லி கூட்டின்னு வந்தேன். எங்கேயும் என்ன தாக்கி பேசாதடா, தூக்கி பெருமையா பேசுறான்னு. அப்ப கூட இது கேட்க மாட்டேதா?
அண்ணா, அவனை தூக்கி பேசுவேன். ஆனா நீ தான் ஜெட்டி போலியா? இங்க வர நிறைய பேர் இருக்கிறாங்க, உனக்கு அசிங்கமா போயிடும்.
இத கூட பார்த்து வச்சுக்குது பாரு. இது
அப்பா, இத பாக்கணும். இத பார்க்க வேணா வருவனா? எனக்கு வேலை இருக்குது. ஒரு இடம் பிளம்பிங் வேலைக்கு கூட்டாங்க, ஆள் வரல. அதனால நான் ஒரு ஆளே போய் அளவு எடுத்து மெட்டீரியல் வாங்கி செய்ய போறேன்.
இரு இரு கட்டா, என்னதானே வரச்சோன்னு போன் பண்ணிய?
நீ எந்த வீட்டுக்கு போற? நான் அந்த புதுசா கட்டிக்கிறாங்கல்ல, அந்த வீட்டுக்கு.
ஆமா,
உதவி பாரு, அந்த வீடு தான்.
அந்த வீட்டுக்கு தான் எங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டுக்கிறாங்க.
யாரு முன்ன போறாங்களோ அவங்களுக்கு வேலை தட்டுறோம். போடா.
அப்படியா? கவனியா போடா.
என்னம்மா அந்த பிளம்பர் வரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணுவோம்.
அதான் என்னன்னு தெரியல. அங்க என்ன 3 பேர் திப்பு திப்புன்னு ஓடியாரானுங்க?
தெரியலையேம்மா.
என்னன்னு தெரியல.
வாங்க விசாரிப்போம்.
ஆமா போலாம்.
நான் தான், நான் தான்.
யார் நீங்க? எதுக்கு நீங்க இப்படி ஓடிறீங்க?
மேடம், நீங்க தானே போன் பண்ணீங்க புலம்பர் வேணும்னு.
என்னது பிளம்பரா?
மேடம், பிளம்பர் கூட சொல்ல தெரியல, இவனை எது கூட்டிங்க? எனக்கு தானே முதல்ல கால் பண்ணீங்க.
ஓ, நீங்க தானா? கால் பண்ணா உடனே வரணும். ஒரு நாள் கழிச்சு வந்தா அப்ப வேற ஆளுக்கு தான் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க.
மேடம் அவன் குண்டா இருக்கிறான், மேலே ஏறி பைப்புக்கு போச்சுதான் மேடம். நான் பாரு ஒல்லியாகிறேன், சின்ன கவர் கட்டி கூட அழகா பிளம்பிங் பண்ணிட்டு வந்துடுவேன்.
மேடம் வருவான் வருவான், அவனை வேலைக்கு சேர்த்து பாருங்க, பில்டிங் பாதியில நிக்கும், கண்டிப்பா கேஸ் கொடுத்துருவோம் மேடம்.
எது கொடுப்ப? கஷ்டப்பட்டு கட்டுறது நாங்க, வேலைக்கு வந்தா அவ்வளவு திமிரா உனக்கு?
மேடம் சின்ன குழந்தைகள்லாம் வச்சு வேலை வாங்குறான் தெரியல, 18 வயசு கீழே வேலை செய்யக்கூடாதுன்னு.
மேடம் அவன் சின்ன பையன் இல்ல, அவனுக்கு 32 வயசு ஆகுது, பாக்கிறதுக்கு தான் குள்ளமாக்குறான். என்னை விட 10 வயசு கம்மி, அவள் தான்.
என்னது 32 வயசா?
32 வயசா?
மேடம் அவன் 5008 அரிசி துணி போட்டு குள்ளமாக ஆயிட்டான் மேடம். அவன் கண்டு நல்ல அரிசி துணி தான் வளர்ந்துருப்பான்.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தா உங்க ரெண்டு பேருக்குமே வேலை கிடையாது. கிளம்புங்க, நாங்க வேற ஆள் வச்சு பாத்துக்கிறோம்.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க. கட்டையா வா இங்க.
ஏய்
மேடம் வேலையை கட்டையங்கிட்டே கொடுத்துருக்கோம், காசு அவங்ககிட்டயே கொடுத்துருக்கோம், அவன் பார்த்துப்பான் எல்லாத்தையும்.
ஆ ஓகே மேடம், சொல்லிட்டான்ல பேபி, பைப் லைன்லாம் வாங்கணும், காசு கொடுக்குறீங்களா இல்ல நீங்களே வந்து வாங்கி தரீங்களா?
ஏன்பா இன்னைக்குதான் உன்னை நான் பார்த்தே இருக்கிறேன், உன்னை நம்பி எப்படி காசு தர முடியும்? கிளம்பு, நானே வாங்கி தரேன்.
மேடம் நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அப்பா
யோ, இதான் நல்ல கடை, ரேட்டு வேற கம்மியா இருக்கும். எங்களுக்கு அக்கௌண்ட் இங்க தான் இருக்கு, நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம்.
சரி மேம், எது கேட்டாலும் இருக்குமா?
போங்க போங்க உள்ள போங்க.
ஆ கிடைக்கும், கம்மியாவே கிடைக்கும்.
ஒருவேளை காலையில வந்து ஓனர் திறந்தால ராசியா இருக்குமோ, கூட்டம் கூட்டமா போகுது.
சார், நம்ம வீட்டுக்கு தான் மெட்டீரியல், எது இருந்தாலும் பார்த்து கொடுங்க.
சொல்லுங்க அண்ணாக்கா வேணா.
கட்டையா ரொம்ப பெரிய ஆர்டர் இது, பைப்பெல்லாம் பார்த்து வாங்க, ரேட்டெல்லாம் பார்த்து போட சொல்லு.
ம் நான் சொல்லிடுறேன். ஏம்பா 4 இன்ச்சு பழுப்பு, 6 லென்ஸு, எல்போ ஒரு 4. முதல்ல இது எடுத்து வை, அப்புறமா மீதி சொல்றேன்.
என்னம்மா சின்ன வேலைன்னு சொல்லிட்டு இவ்வளவு பொருள் வாங்குறானுங்க, இவங்க நம்பலாமா?
ஆமா, என்னன்னு தெரியல.
கேளு.
ஏமா பொருள் உங்க வீட்டுக்கு தானே வாங்குறான், எங்க வீட்டுக்கா வாங்குறான்?
உங்க வீட்டுக்கு சேர்த்து வாங்கினாலும் கூட வாங்குவ, யாருக்கு தெரியும்?
ஏமா வாய்க்கு வந்தபடி பேசாதம்மா. பிளம்பிங் வேலை தெரியாம தானே எங்களை கூட்டிங்க, எங்களுக்கு தெரியும். கடையில எல்லா பொருளும் நல்லா இருக்குது, ஒரு நல்ல குவாலிட்டி வாங்கி போட்டுக்கலாம், அதுக்கு தான் சொல்லிக்கிறேன். ஏம்பா இங்க என்னப்பா காதை நோண்டிங்கிற?
ஏ குண்டா, என்னடா விரல் போட்டு காது நோண்டிங்கிற? கிரிக்கெட் ஸ்டெம்புக்கு எங்க வீட்டுல எத்தாட்டா காது போட்டு நோண்டிக்கோ, அதான் உனக்கு கரெக்டா இருக்கும்.
நாதாரி எங்க ஓனரே இது வரைக்கும் என்ன எதுவுமே சொன்னது கிடையாது, என்னையே குண்டான்னு சொல்றேன் நீ ஏன் உன் தேவை மாதிரி நீ?
டேய் குண்டாகிற, அதனால குண்டான்னு சொன்னேன், காட்டு எருமை நான் சொன்ன உடனே.
யோ கம்முனு ஏரியா, அவனை வச்சு ஒரு காரியம் அவன் பார்த்தா நீ நம்ம கண்ணோட பில்லுல உனக்கு கஷ்டம் பண்ணுமா வேணாமா? இவன் ஒரு பைத்தியக்காரன், நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. எவ்வளவு ஆகுதுன்னு சொல்லுப்பா பில்லு, ஓனர் கிட்ட வாங்கி தரேன்.
மொத்தமா சேர்த்து ஒரு 17,500 ரூபாய் வருது.
பெரிய வீடு இருக்காருப்பா, கொஞ்சம் டீ வாங்கி கொடுங்க அவருக்கு.
ரெண்டு டீக்கே எப்போ காசு தர போறேன்னு கேக்குது அந்த பொம்பளை. இதுங்களுக்கெல்லாம் டீ சொன்னோன்னா எங்க போறது நான்?
என்ன சேட்டு டீ வாங்கி தர சொல்றாரு, அவனும் மொணு மொணு மொணுங்கிறான் அப்படியா?
கம்முன்னு இருக்க மாட்டேன் பேபி, நீ வேலைக்கு வேணாம், வீட்டுக்கு போலாம். சும்மா வெறுப்பேத்தின்னு. மேடம் என்ன மாசம் மாசம் நின்னுங்கிறீங்க? எத்தனை நாட்டு ஆனாலும் அதான் இருக்கும், கொடுங்க அவர்கிட்ட. சார் அந்த டீ தம்பியும் வாங்கி தரல, போய் குடிச்சிட்டு வந்துட்டுமா?
சரி ஓகே, என் பேர் சொல்லி குடிச்சிடுறேன்.
மேடம் சாரே சொல்லிட்டாரு, வாங்க போய் டீ குடிப்போம். பேபி நீங்களா டீ குடிச்சின்னு இருங்க, உனக்கு எத்தனை போண்டா வேணுமோ சாப்பிடு. நான் ஒரு பொருள் சொல்ல மறந்துட்டேன், அதை வாங்கிட்டு வந்துடுறேன் மேம்.
சரி கட்டையா.
போங்க போங்க, போய் சாப்பிடுங்க சாப்பிடு. இருப்பா இருப்பா, அந்த காசை கூட
காசு ஏன்பா கேக்குற நீ?
குடுப்பா, ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. மேடம் வந்து ஒரு மாசம் கழிச்சு செய்யலாம்னு சொல்லிட்டாங்க. அங்க காங்கிரீட்டே சரியா போடலையாம், அது முடிச்ச பிறகு தான் பண்ண சொன்னாங்க சார். காசு வாங்கிட்டு வர சொன்னாங்க, டீ கடையில இருக்கிறாங்க. பா 17,000 பணம் வந்து மாட்டானுங்க.
ஏமா டீ எல்லாம் சாப்பிட்டாச்சு, கட்டையன் ஒரு பொருள் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா ஆளை காணுமே, வாங்க போய் பார்க்கலாம்.
ஏன்பா பேசிட்டே காசு கொடுங்க போறீங்க? காசு கொடுத்துட்டு போங்கப்பா.
ஏமா பக்கத்து கடையில ஓனர் தான் சொன்னாரு, வாங்கப்பா போலாம் நம்ம.
பழைய பேலன்ஸ் கொடுக்கவே வக்கு இல்ல, இதுல 10 பேர் வேற அனுப்பிடுறான் பாரு அந்த ஓனர்.
என்ன ஓனர் வந்த ஆர்டரும் போயிடுச்சு.
சரி, நம்ம கஸ்டமர் தான், ஒன்னும் இல்லை, வருவாங்க திருப்பி ஒரு மாசம் கழிச்சு வருவாங்க நம்ம கிட்ட.
என்னம்மா கட்டையனை காணோம், மெட்டீரியலும் எடுத்து வைக்கல, எப்படி அது?
ஆமா ஏன்பா சொல்லிட்டு போறேன்னு மெட்டீரியல் எடுத்து வைக்கல?
அம்மா மெட்டில் தான் வாங்கலான்னு சொல்லி அடுத்த மாசம் வாங்கிக்கிறேன்ட்டு வந்து காசை வாங்கிட்டு போயிட்டானா?
ஏங்க யாருங்க காசு வாங்கி போனது?
அதாம்மா உங்க கூட ஒருத்தர் வந்தாரு கொஞ்சம் தாட்டியா, அவரு தான் வாங்கிட்டு போனாரு.
ஐயோ பேபி, அந்த கட்டையை நம்பாத நம்பான்னு சொல்லியிருந்தேன், இப்ப பாரு நம்மளுக்கு ஆப்போசிட்டா. வா அப்படியே ரைட்டா ஓடிங்க. ஏய், ஏன்டா ஓடுறீங்க? இது காமெடி வீடியோ பார்க்கணும், சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.